அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கங்கள். தாக்கப்பட்ட TVK கட்சி பெண் நிர்வாகிகள் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, விஎஸ்ஆர் பகுதியில் உள்ள முல்லை நகர் பகுதியில் திடீர் தீ விபத்து வந்து குடிசையில் ஏற்பட்டிருக்கு. அதனால மக்கள் எல்லாம் வந்து பாதுகாப்பான பகுதிக்கு வந்து தஞ்சம் அடைஞ்சிட்டாங்க. அந்த சமயத்துல அந்த ஆபத்தான சூழ்நிலையில TVK கட்சி நிர்வாகி பெண் நிர்வாகிகள் போயிட்டு எல்லாரும் போய் உதவி செஞ்சிருக்காங்க. அதாவது அடிப்படை அத்தியாவசிய பொருட்களை கொடுத்துருக்காங்க. அப்ப அங்க வந்த காவல்துறை வந்து நீங்க வந்து இது போன்ற இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க, உதச்சிருக்காங்க. அதுல வந்து TVK கட்சியை சேர்ந்த மாவட்ட செயற்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய கங்காவதி அவர்கள் வந்து இருக்கு தமிழக காவல்துறை. அப்ப அதை தடுக்க சென்ற ஆஹ் தவெக கட்சி நிர்வாகி மகளிர் அணி தலைவியான தமிழ்ச்செல்வியும் சேர்த்து த இழுத்து வாடலை கிழிச்சு பூட்ஸ் கலரை உதச்சிருக்காங்க அப்படின்ற கருத்தை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. சோசியல் மீடியா எல்லாம் போய்கிட்டு இருக்கு. இதற்கு ஆஹ் TVK கட்சி தலைவர் ஆனால் விஜய் அவர்கள் வந்து மிக கடுமையான கண்டனத்தை, இங்கு நடப்பது மக்களாட்சி அல்ல, இதுதான் பா பாசிச ஆட்சி, இதுக்கு வேற என்ன சாட்சி அப்படின்னு சொல்லி போட்டு திமுக போட்டு கிளி கிளின்னு கிழித்திருக்காரு. இப்ப அது அதுக்கு பத்தாம அண்ணன் அடிச்சது பத்தாம அண்ணன் விஜய் அண்ணனோட பெரிய அண்ணன் அண்ணன் சீமான் வேற வந்து போட்டு dmk போட்டு போல போலன்னு பொழந்து எடுக்கிறாப்புல. ஏன் ஒரு மக்களுக்கு உதவி செய்ய போனா அது என்ன தப்பு? இதுல வந்து இப்ப என்ன விஷயம் கண்டுபிடிக்கணும்னா, காவல்துறை வந்து என்ன ஒரு விளக்கம் கொடுத்துருன்னா, அந்த மாதிரி நடந்தா எந்த ஒரு தகவலும் இல்லை. இது வந்து இப்ப TVK நிர்வாகிகள் வந்து விளம்பரத்தை கண்டிப்பா செய்யறாங்க அப்படின்ற ஒரு அப்படின்ற ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. காவல்துறையோட அறிக்கையை பத்தி உங்களுக்கே தெரியும். குற்றவாளி தப்பிச்சு ஓடுறவன தாக்கிட்டு ஓடுனேன் அப்படின்னு சொல்லி என்கவுண்டர் பண்றதும், கூட்டி கொண்டு போய் கழிவறையில அடிச்சு போட்டு கழிவறையை விழுந்துட்டான்னு சொல்லி பொய் சொல்றதும், இதுதானே க கஞ்சா வச்சிருந்தேன் அது வச்சிருந்தேன் சொல்லி பொய் கேஸ் போடுறதும் எப்போதும் நடந்துட்டு தான் இருக்கு. அது இருக்கு. நல்லது செய்பவர்களை தடுக்கக்கூடிய இந்த காவல்துறை தமிழகத்துல எவ்வளவோ பிரச்சனை நடக்குது. கஞ்சா விற்கிறேன், கொலை பண்றேன், கற்பழிப்பு பண்றேன், எவ்வளவோ சமூக சீர்கேடான விஷயங்களை செய்யறாங்க. அவர்களை தடுப்பதில் கொஞ்சம் காட்டுனீங்கன்னா சிறப்பா இருக்கும். இன்னொரு விஷயம் பண்ண, இது போன்ற செயல்கள் என்ன நடக்குதுன்னா, நல்லது செய்யறதுக்கு மக்கள் பயப்படுவாங்க. நம்ம வந்து காவல்துறை வந்து நல்லது செய்ய ஊக்குவிக்கணும்ல. எவ்வளவு நல்ல காவல்துறை இருக்காங்க, நல்லது செய்யறாங்க, பண்றாங்க. ஆனா இது போன்ற ஒரு சில விஷயங்களால காவல்துறை மீதும் நம்மளுக்கு வந்து ஒரு களங்கத்தை விளைவிக்கக்கூடிய செயலா இருக்கு. சரிங்களா? அதாவது மக்கள் மத்தியில் வந்து எப்படி இது வந்து இப்போ வந்து உளவியல் ரீதியா பாதிக்கப்படுதுன்னா, நல்லது செய்ய போனா நம்மளுக்கு வம்பு வரும், நம்ம எதுக்கு நல்லது செய்ய போனோம், அப்ப அப்ப நல்லது செய்ய அப்ப ஏற்கனவே நல்லது செய்யறதுக்கே ஆள் இல்லை, நம்ம நல்லது செய்யற ஆளையும் ஏன் நம்மளுக்கு செய்யணும்ன்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கணும்னா, இந்த சமூகத்தால சமூகத்துல தர்மம் எதுவுமே நிலைக்காது. சரிங்களா? அறம் அறம் இருக்கணும்னா அதுக்கு நல்லவர்கள் இருக்கணும். அறம் நிலைக்கணும்னா மண்ணுல. அதனால கா தமிழக காவல்துறைக்கு அன்பான வேண்டுகோள், நல்ல செயல்களை ஊக்குவிங்க. சரிங்களா? இந்த கவனிக்கப்பட விஷயம் என்னன்னா, இதாங்க சீமான். அதாவது சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து முத முதல்ல வந்து இந்த ஒரு என்னது இந்த இந்த ஸ்கொயர் சி சி ஸ்கொயர் விவகாரத்துல உள்ள போனார். அப்ப போய் முத முதல்ல ஆதரவு கொடுத்தது வந்து சீமானை கொடுத்தாரு. ஆனா அவர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் சீமானை வந்து தவறு தவறா பேசினாப்ல நாம் தமிழர் கட்சியை பத்தி. அதுக்கப்புறம் வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவு அவர் கொடுக்கவே இல்லை. இப்ப சமீபத்துல வந்து இந்த ஒரு விவகாரம் dmk அரசு பேசி கொண்டு கழிவு தண்ணியை கொட்டினாங்கல்ல ஆஹ் அவங்க வீட்டுல பூரா துப்புரவு தொழிலாளர்கள் பிரச்சனையில, அப்ப வந்து அதுக்கு பின்புலமா இருந்த யாருன்னா நம்ம டிஎம்கேவோட அவர் பேர் என்ன ஐயா இந்து சமயத்துறை சேகர் பாபா அவருக்கு பின்னாடி இருந்து பின்புலமா அவர் இருந்திருக்காரு அப்படின்னு அந்த ஆடியோலாம் வெளியாச்சு. அப்ப சீமான் தான் வந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவு, அதாவது தன்னை தன்னை தூற்றுறவனையும் ஆதரவு என்றதுதான் சீமான். அதே மாதிரி இன்னைக்கு விஜய்க்கு விஜய் கட்சி பெண் நிர்வாகிகள் அந்த ஆஹ் அந்த அத்துமீறலுக்கும் அந்த அதிகார ஆஹ் அத்துமீறலையும் கண்டிச்சிருக்காரு சீமான். ஆனா சீமான் ஆனா விஜய் தம்பி வந்து இணையதளங்கள்ல வந்துட்டு சீமான் ஒரு திரள் நிதி சோம்பீஸ் அது தப்பு தவறு எழுதிக்கிட்டு இருக்கீங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டுல இந்த டிவிகேவோட பெண் நிர்வாகி தாக்கப்பட்டதுக்கு கண்டனம் தெரிவித்த ஒரே கட்சி சீமான் மட்டும்தான். அதாவது டிவிகேவை பொறுத்து மற்ற கட்சி இன்னைக்கு விசிகாவோ வேல்முருகனோ எந்த பாஜக எந்த கட்சியுமே இதுக்கு இதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சா நான் பார்க்கல. ஒரு இருந்திருக்கலாம். அரக்கோணம் அரக்கோணம் மா மாணவி அவங்க சொல்றாங்க, கதறாங்க, அவங்களையும் காவல்துறை இதே மாதிரிதான் அலக்களிக்கிறாங்க. அவங்க வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க மீடியால வந்து, நான் சொல்றேன் என்னோட என்னோட கம்ப்ளைண்டே வாங்க மாட்டுறாங்க, என் மேலே பொய் புகார் போடுறாங்க, என்னையே மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பெண்களுக்கு திமுக காவல்துறை ஆட்சியில இது காவல்துறையினுடைய தவறு இல்லை, காவல்துறை யாரோட கட்டுப்பாடுல இருக்கு? திமுக கட்டுப்பாடுல இருக்கு. அப்ப இது எய்தவன் யாரு அன்பு யாருன்னு நம்மளும் சொல்ல முடியாது. எய்தவன் இருக்க அம்பை வீசுனா வந்து அம்பை எதுக்கு நம்ம போட்டு நோவானே அப்படின்னு. காவல்துறை என்பது அது வந்து அதிகார வர்க்கத்தினுடைய செயல்பாடா இருக்கு. அந்த அதிகார வர்க்கத்தை நம்ம நீக்கணும், சரிங்களா? எங்க ரூட் இருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கான மக்கள் அதிகாரத்துக்கான ஒரு வாய்ப்பு வருது, பயன்படுத்துங்க. நீ இதை பார்க்குற ஒவ்வொருத்தரும் உங்க குடும்பத்துல வந்து பகிருங்க. ஒண்ணு பத்தாக்கணும், பத்தை நூறாகணும், நூறு ஆயிரம் ஆக்கணும், சரிங்களா? இங்க வந்து நினைச்சுக்கிறங்க, தெரிஞ்சுக்கிறங்க. காசு கொடுக்குறாரு, பேணி கோட்டு கூட்டா பேணி கூட்டான்னு சொல்லி திரும்பவும் திமுகவுக்கு வாய்ப்பு வாய்ப்பு அளிச்சிடாதீங்க. நல்லதொரு கருத்துக்களை பகிர்வோம், நல்ல சமுதாயத்தை படைப்போம். நன்றி. என்னுடைய கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் உங்களோட கருத்துக்களை போடுங்க. நன்றி.